இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல சாதம், சப்பாத்தி, நான், பூரி, பரோட்டாக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன உருளைக்கிழங்கை வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஆலு தம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆலு தம் கறி பண்ணுறதுக்கு சின்ன சின்ன உருளைக்கிழங்கா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். மண் இல்லாமல் நல்லா 3-4 தடவைக்கு கழுவி எடுத்துருங்க. குக்கரில் உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு விசில் மட்டும் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கோட தோல் எல்லாத்தையுமே நல்லா உரித்து எடுத்துடலாம். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சதும் உரித்து வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நமக்கு நல்ல ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விடணும். இந்த மாதிரி நெய்யிலேயோ எண்ணெயிலேயோ வதக்கி எடுத்து கிரேவியில் சேர்க்கும் போது உருளைக்கிழங்கு நமக்கு கரைஞ்சிராமலும் உடையாமலும் இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி வதக்கி எடுக்கிறது. வறுத்த உருளைக்கிழங்கை இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை துண்டு, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. 1/4 கிலோ உருளைக்கிழங்குக்கு 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை இப்போ சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கிரேவிக்கு தேவையான உப்பை தக்காளி கூடயே சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. 2 நிமிஷம் கழித்து தக்காளி வெந்து சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து மசாலா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக க்ரீம் மாதிரி வரும்போது அடித்து எடுத்த தயிரை கிரேவியோட சேர்த்துருங்க. கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து கிரேவியை வந்து நல்லா சுண்டி எண்ணெய் விட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, வேக வச்சு வறுத்தெடுத்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தம் போட்டு வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து கிரேவி நல்லாவே ரெடியாகி வந்துருச்சு. கடைசியாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை தூவி விட்டு லேசாக கிளறி விட்டுருங்க. சுட சுட சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டாவுக்கு பரிமாறிடுங்க. அவ்வளோ சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.